அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெயலக்ஷ்மி, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கொண்டமநாயக்கன்பட்டி, ஆண்டிப்பட்டி ஒன்றியம், தேனி மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி W W W dot online kalvi radio dot காமில் புத்தக தேனீக்கள் பகுதியினை பற்றிய எனது கருத்துக்களை, அனுபவங்களை பகிர்வதில் மகிழ்ச்சி. தேனை பருகும் தேனீக்கள் மலர்களை நாடுவதைப் போல அறிவை பருகும் மாணவ தேனீக்கள் புத்தகங்களை நாட வேண்டும் என்று உணர்த்தும் பகுதியாகத்தான் நான் இந்த புத்தக தேனீக்கள் அப்படிங்கிற பகுதியை பார்க்குறேன். ஒரு ஊரில் ஒரு நூலகத்தை திறந்தால் அந்த ஊரில் ஒரு சிறைச்சாலை மூடப்படும் அப்படின்னு சொன்னார் விவேகானந்தர். இந்த மாதிரி பல அறிஞர்கள் புத்தகம் வாசிப்பு பற்றியும் நூல்களின் பெருமையை பற்றியும் நிறையா கோட்பாடுகள் சொல்லியிருக்காங்க. இந்த புத்தக வாசிப்பை மேம்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நம்ம தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வித்துறையால் வழங்கப்பட்ட நூல்கள் தான் வாசிப்பு இயக்க புத்தகங்கள். அந்த வாசிப்பு இயக்க புத்தகங்களை மாணவர்கள் ஆர்வமோட நல்லா படிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த புத்தகங்களை வாசிக்கிறதோட மட்டும் இல்லாமல் அதை வாசித்து குரல் பதிவு செய்து அனுப்பணும், அந்த புத்தகம் பற்றிய திறனாய்வையும் எழுதி பேசி அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு செயல்பாடாக புத்தக தேனீக்கள் செயல்பாடு அமைஞ்சது. இதில் என் பள்ளியின் மூன்றாம் வகுப்பு மாணவி ஹர்ஷிதா பதினைந்து புத்தகங்களை வாசித்து திறனாய்வு செய்து அனுப்பினா. நான்காம் வகுப்பு மாணவி பாண்டிச்செல்வி பதினைந்து புத்தகங்களை வாசித்து திறனாய்வு செய்து அனுப்பினான். இப்படி அவங்க வாசித்து குரல் பதிவு செய்ததில் என்ன நன்மைன்னு கேட்டால், எங்கள் பள்ளிக்கு பார்வையிட வந்த வட்டார கல்வி அலுவலர் அவர்கள் மாணவர்கள்கிட்ட வழக்கம் போல் ஏதேனும் ஒரு கதையை நீங்கள் படித்த கதையை சொல்லுங்கன்னு சொல்கிறப்ப அந்த வாசித்து குரல் பதிவு செய்து அனுப்பிய அந்த குழந்தை எழுந்திருச்சு அந்த கதையை உரிய ஏற்ற இறக்கங்களோட, அதில் வர சவுண்டோட, அந்த மாடுலேஷனோட, வாய்ஸ் மாடுலேஷனோட ரொம்ப அழகாக அந்த கதையை சொல்லி முடித்ததை கேட்டு அம்மா அவர்கள் ரொம்ப பாராட்டினாங்க. அப்போ நாங்கள் இந்த புத்தக தேனீக்கள் பகுதிக்கும் நாங்கள் குரல் பதிவு செய்து அனுப்புகிறோம்மா அப்படிங்கிற தகவல்களை கூடுதலாக சொல்லும்போது அவங்க ரொம்ப சந்தோஷமடைந்து மிகச்சிறந்த பகுதி எது அப்படின்னு மாணவர்களையும் ஆசிரியர்களையும் பாராட்டினது எங்களுக்கு ரொம்ப உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் அளித்தது. இந்த புத்தக தேனீக்கள் பகுதியில் தொடக்கநிலை மாணவர்களுக்கு ஆத்திச்சூடி, ஔவையாரின் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், பாரதியாரின் புதிய ஆத்திச்சூடி, பாரதிதாசனின் இளையார் ஆத்திச்சூடி, உலகநாதரின் உலகநீதி, அதிவீரராம பாண்டியரின் அருந்தொகை, இந்த மாதிரியான செய்யுள் வரிகளை வாசித்து அனுப்பணும்னு சொன்னப்ப ஃபஸ்ட்டு எங்களுக்கே ஒரு ஒரு என்னென்னா ஒரு இவதை செஞ்சிட முடியுமாங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் அந்த மாணவர்கள்ட்ட அதை அறிமுகப்படுத்தி அவங்களுக்கு அந்த செய்யுள் வரிகளை சொல்லி கொடுத்து படிக்க வைக்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. என்னென்னா, இந்த செய்யுள் வரிகளை நம்மளாம் காலேஜ் படிக்கிறப்ப ஹையர் கிளாஸில் மட்டும்தான் பார்த்தோம். இந்த குழந்தைங்களுக்கு இவ்வளோ பெரிய செய்யுள் வரிகளை இந்த சின்ன வயசுலேயே கற்றுக்கிற ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அந்த குழந்தைங்க அதை அந்த குழந்தைங்கிறத வந்து ஒரு என்ன ஒரு ஊற்று மாதிரி தோண்ட தோண்ட அவங்கள்ட்ட அறிவு சுரக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அவங்கள்ட்ட எவ்வளவு கொடுத்தாலும் அதை கற்றுக்கிற மனப்பக்குவம் வந்து இந்த மாணவர்கள்ட்ட இருக்குது. அதை நம்ம தான் நிறைய கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த புத்தக தேனீக்கள் பகுதி வந்து முழுமையாக எனக்கு உணர்த்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய செய்யுள் வரிகளையும் அவங்க அழகாக வாசித்து குரல் பதிவு செய்து அனுப்புனாங்க. இந்த வாய்ப்பெல்லாம் கொடுத்ததுக்காக நான் இணையவழி கல்வி வானொலியின் இந்த புத்தக தேனீக்கள் பகுதிக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர், சக ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த புத்தக தேனீக்கள் பகுதியை பற்றி நான் எங்களுடைய ஆசிரியர் பள்ளி மா மாவட்ட ஆசிரியர் பயிற்சி கல்வி நிறுவனம் தேனி டயட் பிரின்சிபல் அவங்கள்ட்டையும் நான் சொன்னேன். அவங்களும் அந்த குரல் பதிவுகளை ஃபுல்லாக கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமடைந்து உற்சாகப்பட்டு எங்களுக்கு ஊக்கப்படுத்தி பாராட்டுதல் செஞ்சு எங்களை கௌரவப்படுத்தி பெருமைப்படுத்தி அனுப்புனாங்க. அந்த நிகழ்வுக்காகவும் இந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்த திரு கார்த்திக் ராஜா நல்லாசிரியர் அவர்களுக்கும் மற்றும் எங்கள் டீம் உறுப்பினர்கள் அனைவருக்கும், எங்களுக்கு இந்த மாணவர்களுக்கு ப்ராம்லிமினேஷன் சர்டிஃபிகேட்ஸ் வழங்கி சந்தோஷப்படுத்திய we reach out மற்றும் கல்வி கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளை உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகள். நன்றி.